சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் நந்தினி மேடம் அவர்களை குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மேடம், டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். Thank you Balakrishnan sir. Thanks to the universe again. நான் உங்களை மீட் பண்றதுல, திரும்ப இதுல நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுல ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியோட இருங்க. மகிழ்ச்சியோட எல்லா நலமும் வளமும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லி நான் ஆண்டவனை பிரார்த்தனை. இன்னைக்கு வந்து கிரகங்களும் உண்மைகளும் அப்படின்ற ஒரு டாபிக்ல தான் நம்ம வந்து இன்னைக்கு பேச இருக்கிறோம். எதுக்காக இந்த கிரகங்களும் அதனை பத்தின உண்மைகளும் நமக்கு தெரியணும் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அன்றாட இந்த விஷயங்கள், ஆஹ் இப்போ நமக்கு ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம லைஃப்ல வந்து நடக்கக்கூடியது அத்தனை விஷயங்களுமே இந்த கிரகங்கள் மூலமா தான் நமக்கு வந்து நடக்க இருக்கு அப்படின்றத நம்ம வந்து ஆஹ் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த கிரகங்களுக்கு முன்னாடி நான் அப்போ அந்த அந்த ஆதி காலத்துல இருந்தே நான் வந்துட்டு வந்துட்டு இருக்கேன். ஆஹ் இப்போ அந்த ஆதி காலத்துல நாம வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய சித்தர்கள் இந்த கிரகங்களை எந்த சேட்டலைட்டுமே இல்லாம, எந்த ஒரு எந்த டெலஸ்கோப்புமே இல்லாம நம் அவங்களோட ஞானத்திலேயே எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இப்போ நாம வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நாம இந்த சேட்டலைட்டு இந்த வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு பிளானட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ சயின்ஸ்க்கும் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் என்ன வித்தியாசம்னா, சயின்ஸ்ங்க வானத்துல தேடுறாங்க, நாம அது கோயில்ல தேடுறோம். கரெக்டா? இப்போ வானத்துல என்ன இருக்கோ அதுதான் நம்ம கோயில்ல தேடுறோம், கோயில்கள்ல என்ன இருக்கோ அதுதான் வந்து வானத்துல தேடுறோம். அப்போ அண்டத்தில் உள்ளே உள்ளதே பிண்டத்தில் அப்படின்றதுல இதுல வந்து கனெக்ட் கனெக்ட் ஆகிறத நம்ம வந்து பார்க்கலாம். அது ஒரு விஷயம். இன்னொன்னு என்னன்னா, நவ கிரகங்கள் நன நவ துவாரங்கள் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த நவ கிரகங்களை வந்து நாம வழிபடப்பட என்ன ஆகும்? இப்போ ஜோதிடம் அப்படின்னா இது யாருமே வந்து கடவுள் அந்த இடத்துல தீர்மானிக்கல. அதாவது இங்க வந்து விஷ்ணுவையோ இல்ல இங்க வந்து இந்திரனையோ இல்ல இங்க வந்து சிவன் பெருமானையோ டைரக்டா அது வந்து யாருமே அந்த கிரகங்களுக்கு அந்த பன்னிரெண்டு கட்டத்துக்குள்ளார தீர்மானிக்கல. அந்த இடத்துல என்ன தீர்மானிக்கப்பட்டிருக்குன்னா இந்த ஒன்பதுக்கு நவ கிரகங்களை தான் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. இதுல இந்த மாந்தி இது எல்லாமே ஒரு பத்தாவது கிரகமா அது ஓகே, நிறைய பேர் எடுத்துப்பாங்க எடுத்துக்காம இருப்பாங்க, it's okay fine. இந்த நவ கிரகங்களை தான் இந்த ஜாதக கட்டத்துக்குள்ள நம்ம எடுத்துட்டு வரோம். அப்போ நவ கிரகங்களுக்கும் இந்த ஜோதிடத்துக்கும் சம்மந்தம் இருக்கான்னா, இந்த ஜோதிட சாஸ்திரமே அந்த நவ கிரகங்களை பத்தி சொல்லக்கூடியதா தான் இருக்கு. இப்போ ஒரு திசை வந்து இப்போ ராகு திசைன்னா ஒரு பதினெட்டு வருஷம் இருக்குன்னு எடுத்துக்கோங்களேன். இந்த பதினெட்டு வருஷம் அந்த ராகு திசையில நமக்கு வந்து என்ன திசையணும், நல்லது செய்யறதா இல்ல நமக்கு வந்து நிறைய லெசன்ஸ் வந்து கோ த்ரூ பண்றதுக்காக வருதா, அது இருக்கிற அந்த கட்டத்தை பொறுத்து அது நமக்கு செய்ய வேண்டிய அந்த சாஸ்திரம் விதி அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே பொறுத்து தான் அதனுடைய கிரகம் அதனுடைய காரகத்துவம் நமக்கு நல்லது செய்யறதும் நமக்கு தீங்கு வச்சு சொல்றது தீங்கு செய்யறதுன்றதை நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. Because நாம வந்து இங்க எதுக்கு இருக்கிறோம் அப்படின்னா just go through the lessons. அந்த நெறி அந்த அந்த விஷயத்துல நம்ம பக்குவம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அது நம்மள ஒண்ணும் செய்யாது கிரகங்கள்.
இந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் என்ன உண்மை தன்மை அப்படின்னா, நமக்கு கொடுக்குற அந்த கஷ் சில விஷயங்கள் நம்மளுடைய சந்தோஷத்துல படிச்சுக்கலாம், சில பாடங்களை நம்மளுடைய சந்தோஷத்துல படிக்க முடியும், சில பாடங்களை நம்மளுடைய துக்கத்துலதான் படிக்க முடியும் அப்படின்றதுதான் சாஸ்திர விதி. இதுதான் ஜோதிட சாஸ்திரத்தோட ஒரு விதி. அப்போ இந்த சாஸ்திர விதியை நாம வந்து கோத்ரூ பண்றதுதான் நாம வந்து செய்யக்கூடிய நம்மளுடைய கர்மாக்கள், நாம படிக்க வேண்டிய அந்த லெசன்ஸ், இது எல்லாமே இந்த இந்த இடைப்பட்ட இந்த கார இந்த காரகத்துல இந்த இடைப்பட்ட இந்த தருணத்துல நம்ம எப்படி படிக்கிறோம், எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம், எப்படி இதுக்கான பரிகாரத்தை தேடிக்கிறோம், எப்படி சொல்யூஷன் தேடி, ஒன்ஸ் அந்த லெசன் நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா அதுக்கான பரிகாரத்தை அந்த கிரகங்களே கொடுத்துடுவாங்க. இதுதான் வந்து ஒரு பெரிய உண்மை, மிகப்பெரிய ஒரு உண்மை. ஒரு லெசனை நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்க, அதுல வந்து தெளிவாயிட்டீங்க, அதுல இருந்து நீங்க பாடு அந்த பாடத்துல நீங்க வெற்றி பெற்றுட்டீங்க அப்படின்னா அந்த அந்த தசை நடக்குது இல்லையா, அந்த கிரகமே உங்களுக்கான யோகத்தை அந்த என்ன கொடுக்கணுமோ அதுக்கான ப பன்னிரண்டு மடங்கு அதனோட லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்டது. இந்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்குன்ற ஒரு சாஸ்திர விதி என்னன்னா, ஒன்ஸ் அந்த லெசனை நம்ம லேர்ன் பண்ணிட்டு கோ த்ரூ பண்ணிட்டோம்னா அதனுடைய தன்மை என்னன்னா அது மாற்று ஒரு விஷயத்த நமக்கு கொடுத்தே ஆகணுன்றதுதான் கிரகங்களுடைய நியதி. இப்படிதான் அந்த கிரகங்கள் வந்து வேலை செய்யுது. இப்போ ஒரு ஒருத்தருக்கு ஏழரை சனி நடந்திருக்குன்னா அந்த ஏழரை வருஷம் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே கெடுதலும் பண்ணாது, எல்லாருக்குமே நல்லதும் பண்ணாதுங்க. இப்போ ரொம்ப தைரியமா ஒருத்தங்க இருக்காங்க, ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ரொம்ப பயந்த சுபாவமா இருக்காங்க. நான் சொல்றேன், நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் எழுதி வச்சுக்கோங்க, பயந்த சுபாவம் உள்ளவங்களுக்கு அதிகமா அது வந்து பாதிக்கும். அந்த மனநிலை பயந்த சுபாவ சுபாவம் உள்ளவங்களுக்கு எதுவா இருந்தாலும் பாதிக்கும். அதனாலதான் முதல்ல டாக்டர்ஸ் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, முதல்ல வில் பவரை விட்டுறாதீங்க, ஹோப்பை விட்டுறாதீங்க, உங்க உங்க மன தைரியத்தை அதிகமாக்குங்க, ஒரு கான்பிடென்டா இருங்க அப்படின்னு சொல்றது எல்லாமே அதுதான். அப்போ நமக்கு முதல்ல தேவைப்படுறது இச்சா சக்தி, அதாவது will power அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மனதை வந்து பக்குவப்படுத்தணும், இது வந்து தைரியமாக்கணும் அப்படின்னால்தான் இது வந்து என்ன செய்யணும், இந்த மனதை வந்து பக்குவப்படுத்துறதுக்கு அதுக்கான கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தா சந்திரன் தான். ஒண்ணும் இல்ல, சந்திரனை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நாள் அவருக்கு வந்து சஞ்சரிக்கிற தன்மை இந்த சந்திர பகவானுக்கு உண்டு. அதாவது ஒரு மூன்று ஒவ்வொரு ராசியிலும் இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் அது வந்து சஞ்சரிக்கும் போதுதான் இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம், இன்னைக்கு பரணி நட்சத்திரம், அடுத்த நாள் பார்த்த ரோஹிணி நட்சத்திரம், இப்படி எல்லாமே இந்த சந்திரனை வச்சுதான் நம்மளுடைய அந்த நட்சத்திரங்களை தீர்மானிக்கப்படுது. இப்போ அந்த நட்சத்திரங்களை தீர்மானிக்கப்படுறப்ப அந்த நட்சத்திரத்துல நாம வந்து பிறக்கிறோம். இப்போ நாம பிறங்குற அந்த நேரம் இந்த கோச்சாரம் வந்துட்டு இந்த கிரகங்கள் எப்படி இருக்கோ அதுதான் நம்மளுடைய ஜாதகமா அங்க வந்து கணிக்கப்படுது. இப்படிதான் வந்து இந்த கிரகங்கள் நமக்கு இயற்கையிலே நம்மளுடைய பேசிக், அதாவது அந்த அஸ்திவாரம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படிதான் இந்த அஸ்திவாரமா ஒரு ஜாதக தன்மையில நம்ம கிட்ட வந்து உட்கார்ந்துட்டு எத்தனையோ வேலை செய்தே தவிர இது வந்து நம்மள கெடுக்கணும்னு நினைக்கிறதுக்காக யாருமே வரதில்லை.
Just go through the lessons. அதுதான் இதனுடைய உண்மை நியதி. ஓகே, இப்ப ஏழரை சனி வந்துருச்சு. ஒருத்தர் வந்து ரொம்ப பயந்து சுபாவமா இருக்காரு, இன்னொருத்தர் ரொம்ப தைரியமா இருக்காரு. நீங்க ரொம்ப பயந்தீங்கன்னா அந்த இடத்துல கண்டிப்பா ஏழரை சனி ஆஹ் ஏதோ ஒண்ணு செய்ய போகுது அப்படின்ற அர்த்தம். அப்போ முதல்ல விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ இந்த சந்திரனை வந்து பலப்படுத்தணுமா? கண்டிப்பா எல்லாருமே அந்த சந்திரனை பலப்படுத்தி தான் ஆகணும். ஓகே, இப்போ நீங்க வந்து கேள்வி கேட்கலாம், அப்ப யோகம் உள்ள சந்திரனா இருப்பாரு, இல்ல நமக்கு வந்துட்டு பாவத்தை செய்யக்கூடிய சந்திரனா இருப்பாரு, நமக்கு வந்துட்டு என்ன தீர்மானிக்கிறது? அப்படி கிடையாது. இந்த வில் பவருக்காக இந்த சந்திரனுக்கு நீங்க தாராளமா பலப்படுத்தலாம், இந்த will power கொடுக்கணுன்றதுக்காக. ஏன்னா நம்ம மனசு கரெக்டா ஒரு தைரியமா இருக்கிறப்போ மத்த கிரகங்கள் அந்த அளவுக்கு நம்மளை வச்சு செய்ய மாட்டாங்கன்றதுதான் நியதி. இப்போ நாம ஒரு தைரியமா இருக்கிறோம், அப்போ அந்த இடத்துல வந்து சனீஸ்வரர் வந்துட்டு எப்படின்னா, இப்போ நமக்கு என்ன ஒரு லெசன்ஸ் வந்துட்டு இப்ப படிக்கணும்னு இருக்கும். இப்ப நாம வந்து தான தர்மம் செய்யாமல இருப்போம். ஆஹ் யாருக்காவது ஒரு நூறு ரூபா கொடுக்கணும் அப்படின்னா கூட நம்ம மனசு நிறைய ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை யோசிப்போம். அப்போ சனீஸ்வரர் என்ன பண்ணுவாருன்னா, நம்ம நோய்களை கொடுத்து அந்த நோய்க்கான தீர்வை டாக்டர் கிட்ட போய் நீ செலவு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாரு. அப்போ ஒருத்தருக்கு நம்ம நூறு ரூபா கொடுக்கறத யோசிச்சோம், அதனால அதுக்கான பலனா இந்த சனீஸ்வரர் என்ன பண்றாருன்னா ஆயிரம் ரூபாய் நம்ம டாக்டர் செலவா ஒரு அசுப செலவா நமக்கு மாத்தி கொடுத்துடுறாரு. இப்போ நாம மறுபடியும் அந்த நூறு ரூபாய ஒருத்தங்களுக்கு பரவாயில்ல ஒரு ஒரு சேரிட்டி ஒர்க்காக முழு மனசோட செய்யறோம் அப்படின்னா, நாம செலவு பண்ண வேண்டிய அந்த ஆயிரம் ரூபாய் செலவு பண்ண வேண்டிய அவசியமே நமக்கு வராது. இப்படிதான் வந்து கிரகங்கள் வேலை செய்யுது. அப்போ தர்ம நெறியும் ஒரு நேர்மையான வழியிலையும் நாம ஒரு பணத்தை ஒரு சுப செலவுகள் செய்யறப்போ அந்த இடத்துல அசு அசுப செலவுகள் வராதுன்றதுதான் சாஸ்திரவதி. இப்படிதான் அந்த கிரகங்கள் வேலை செய்யுது. இப்போ இந்த கிரகங்கள் இது ஓகே, இப்போ இது ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து ஒருத்தருக்கு குடும்பத்துல பிரச்சனை, மாமியார் பிரச்சனை, மருமக பிரச்சனை. இப்போ இந்த இடத்துல வந்து காமனா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்துல. இப்போ இருக்க இந்த காலகட்டத்துல ஏன் அப்படி இருக்காங்க? இப்ப நிறைய பாத்தீங்கன்னா இந்த மீடியா, ஆஹ் இந்த கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருப்பாங்க, இந்த மீடியா, இந்த டெலிவிஷன், அப்புறம் இந்த மத்தவங்களை கூட பிரச்சனை படுத்தி இதுக்கு எல்லாத்துக்குமே இப்போ இருக்க அன்றாட காலகட்டத்துல சுக்கிர தோஷம்ன்றது பல பேருக்கு இருக்கிறத நீங்க வந்து பார்க்கலாம். இதெல்லாம் இதெல்லாம் வந்து எதுக்காக வந்து அந்த மாமியார் மருமக பிரச்சனை. இப்போ அந்த இடத்துல நாம வந்து கோத்ரூ பண்ண வேண்டிய லெசன்ஸ் என்னன்னா, ஒரு மாமியார அம்மாவா பாருங்க, அந்த இடத்துல வந்து பிரச்சனை வராதா? அப்போ அந்த இடத்துல நாம வந்து நெகட்டிவிட்டி அனுபவிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்பயே மாமியார் வந்துட்டு மருமகளை ஒரு பொண்ணா நடத்துனாங்க அப்படின்னா அவங்களுக்கும் அந்த தோஷம்ன்றது அதிகமா பாதிக்காது. அப்போ அந்த இடத்துல என்ன ஆகும்னா அந்த தோஷத்தன்மை நீங்கி அதுவே ஒரு பரிகாரமா அமைஞ்சு ஒண்ணு அந்த பரிகாரத்துக்கான சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு பரிகார கிரகமாவே அந்த இடத்துல மாறிக்கும். இப்படிதான் இந்த கிரகம் இந்த தோஷம்ன்றது அந்த இடத்துல அடிபட்டு போறதுக்கான வழி. இப்போ வந்து இது மா இப்ப நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த பரிகாரம் பண்ணா வந்து எந்த ஒரு ஜோதிடத்திலும் பரிகாரம் பண்ணாலும் ஆஹ் சரியாகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்றதை பார்த்திருப்பீங்க. ஏன் பரிகாரம் பண்ணாலும் சரியாகாதுன்னா, நீங்க அந்த லெசன்ஸ் அங்க கோத்ரூ பண்ணலன்னா நீங்க எத்தனை சாமிக்கு என்ன பரிகாரம் பண்ணாலும் அந்த இடத்துல கண்டிப்பா கிரகம் வேலை செய்யாது. ஒரு பாசிட்டிவான ஒரு தன்மையில உங்களை மகிழ வைக்கக்கூடிய ஒரு தன்மையில கண்டிப்பா அந்த இடத்துல வேலை செய்யாது. இப்போ இந்த இடத்துல நீங்க ஒரு கொஸ்டின் கேட்கலாம், ஒருத்தன் பாவத்துக்கு மேல பாவம் பண்ணிட்டே போறான், அவன் சந்தோஷமா தானே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா அவனுடைய முற்பிறவி முற்பிறவி நீங்க நம்பினா நம்புங்க, நீங்க நம்பலாம் ஓகே, நோ இஷ்யூஸ். அவங்க வம்சத்துல கண்டிப்பா ஒரு புண்ணியம்னு ஒண்ணு இல்லாம, அந்த குடும்பத்துல ஒரு புண்ணியம்னு ஒண்ணு இல்ல இல்லாம ஒருத்தர் சந்தோஷமாவே வாழ்கின்ற சூழ் சூழ்நிலையோ இல்ல காலநிதியோ கண்டிப்பா அந்த கிரகத்துக்கோ அந்த ஜாதகத்துக்கோ அந்த ஜாதகனுக்கோ கண்டிப்பா இருக்காது. அப்போ அந்த இடத்துல புண்ணிய கர்மா அதிகமா இருக்க என்ன ஆகும்னா, அவங்க மூதாதையர்கள் தான தர்மம் பண்ணிருப்பாங்க, இல்ல அவங்க மூதாதையர்கள் நிறைய லெசன்ஸ் கோ த்ரூ பண்ணிட்டு நிறைய பேருக்கு நல்லது செய்வாங்க. இந்த தர்ம காரியங்கள்லாம் நீங்க செய்ய செய்ய என்ன ஆகும்னா அந்த பாவ கர்மாவெல்லாம் அதனோடய போயிடுங்க. ஆனா அதே நேரத்துல நீங்க செய்யக்கூடிய தர்ம காரியத்தை சொல்லி காட்டினீங்கன்னா அது அந்த இடத்துல ஒரு நாள் தானமா மாறி அதுக்கான புண்ணியத்தை அன்னைக்கும். அப்போ புண்ணியம்ன்றது ஒரு ஒரு அஸ்திவ ஒரு அசெட்டா நம்ம வந்து சேர்க்கணும்னா முழு மனதோட செய்யுங்க. அது யாருக்கிட்டையும் பகிரணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா உங்க கர்மாவை மாத்துறதுக்கு தான் நீங்க வந்து செய்றீங்களே தவிர அடுத்தவனோட தலையெழுத்தை மாத்துறதுக்கு ஒரு ப்ரைடுக்காக நீங்க சொன்னாலும் அந்த இடத்துல நிச்சயமா அது வேலை செய்யாது. அப்போ அந்த இத்தனை தர்ம காரியங்களை பண்ண, இத்தனை தான தர்மம் பண்ண, ஆனாலும் நமக்கு வந்துட்டு எதுவுமே வேலை செய்யல சொல்லி காட்டும் போது அந்த கிரகங்கள் அதை ஏத்துக்கிறது இல்லை. அந்த கர்மா அன்னையோட முடிஞ்சுட்டு திரும்பவும் மறுபடியும் அந்த நெகட்டிவிட்டிய ஆஹ் வெளிக்கொண்டுட்டு வர ஆரம்பிச்சிடும். இப்படிதான் அந்த கிரகங்கள் வந்து வேலை செய்யும். ஓகே, ஒருத்தன் வந்து ரொம்ப நல்லவனா இருக்கும். அப்ப அந்த நல்லவனா இருக்கும்போது இத்தனை கஷ்டங்களை ஏன் அனுபவிக்கிறாங்க அப்படின்னா he need to go through the lesson. ஏன்னா நான் சொன்னபடி சில லெசன்ஸ வந்து நம்மளுடைய துன்ப காலத்துலதான் படிக்க முடியும் இல்லையா? அப்போ அவங்க அந்த லெசன்ஸ துன்ப காலத்துல படிச்சுட்டு பக்குவ நிலை அடையணும்ன்றதுதான் நியதி. இதுல ஆண்டவன் வந்து ரசிக்கணும், நம்மளை ரசிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக நமக்கு கிரகங்கள் வந்து வேலை செய்யறது இல்லையே தவிர நம்ம வந்து இந்த லெசன் நம்ம பக்குவம் அடையணும், நம்ம இந்த அனுபவம் எல்லாம் தெரிஞ்சிருக்கணுன்றதுக்காக தான் அந்த கிரகங்கள் வந்து சில விஷயங்கள் நம்மளால முடியாது. இந்த பரிகாரம் ஒண்ணு அமையறதுன்னா மாதிரி அது நீங்க மாறும்போது இந்த கர்மான்றது விதின்றதுதான் கர்மான்றது. கர்ம நீங்க மாற்ற ஒரு விஷயம் நல்ல விஷயத்துக்காக இந்த கர்மாவை பண்ணி புண்ணிய அந்த இதனால பரிகாரம் வேலை செய்து பரிகாரம் வேலை செய்யதான் வந்து ஓகே.
கேக்குது.
ஒவ்வொரு கிரகம் நம்மளுடைய அன்றாட விஷயம் இந்த ஜோதிட சாஸ்திரத்தை இந்த பன்னிரண்டு கட்டம் வந்து வேலை செய்யுன்ற எல்லாருமே தெரியும். அப்போ இந்த கிரகங்களை எப்படி வழி என்ன மாதிரி ஒரு பூஜைகளை பண்ணணும் அப்படின்னா நல்லா நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு வந்து ஒரு கஷ்டகாலம் வருது அப்படின்னா நாம வந்து மத்தவங்க கிட்ட சொல்றதுனாலயோ இல்லைன்னா மத்தவங்க கிட்ட அட்வைஸ் கேட்க, ஒரு சிலருக்கு அட்வைஸ் கேட்டா ஓகே அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிடும். ஆனா இது வந்து வெளியில நீங்க தேடுறதை விட சில ஞானத்துல தேடும் போது உங்களுக்கு அது பரிகாரமா அமைஞ்சிருங்க. இந்த ஞானத்தை நீங்க அந்த வேத சாஸ்திரமா இருக்கலாம், இல்ல அந்த நூல்களா இருக்கலாம், இல்ல கிரகங்களை பத்தின ஒரு ஆராய்ச்சி விஷயங்களா கூட இருக்கலாம். அதுல உங்களுக்கு இந்த ஜோதி ஞானமும் இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, அந்த ஞானத்தின் தேடல்ல இந்த கிரகங்களை பத்தின உண்மை தன்மைகளை நம்மளால உணர முடியும். அப்படியும் கூட நம்மளுடைய காலகட்டத்தை நம்மளால மாத்திக்க முடியும். எப்பவுமே நான் வந்து பேசும்போது மார்க்கண்டேயரை பத்தி சொல்வது உண்டு. ஏன்னா நமக்கு இந்த மார்க்கண்டேய புராணம் புற புராணம் எதுக்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னா, இந்த மார்க்கண்டேயரால கொடுக்கப்பட்ட அந்த விதிய சிவபெருமானாலே திருத்தி எழுதப்பட்டதா மாறி இருக்கு அப்படின்னா நம்மளாலையும் அந்த விதியை வந்து மாத்தி எழுதிட முடியும் நம்ம பக்தியால அப்படின்றதுக்காக தான் இந்த மார்க்கண்டேய புராணம்ன்றது கொடுக்கப்பட்டது. அப்போ நம்மளாலையும் இந்த இறைவனோட இறை வழிபாட்டுனால இந்த விதியை மாத்த முடியுமானா எனக்கு நம்பிக்கை நிச்சயமா உண்டு, நிச்சயமா மாறும், நிச்சயமா அந்த மிராக்கல்ஸ் நடக்கும். அப்போ எந்த இடத்துல அந்த மிராக்கல் நடக்கும் அப்படின்னா முதல்ல நமக்கு தாய் தந்தையரோட ஆசீர்வாதம் தேவை. முதல்ல தாய் தந்தையரோட ஆசீர்வாதம் இருக்கணும், நம்மளுடைய குருவின் ஆசீர்வாதம் இருக்கணும், நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்கணும். இப்படி இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா நம்ம விதி நிச்சயமா மாத்தி எழுத முடியுங்க. அப்போ தெய்வ பக்தி மட்டும் இருந்தா மாறுமா அப்படின்னா பரிகாரம்ன்றது ஒண்ணு அமைஞ்சிடும். இப்போ எக்ஸாம்பிள்னா இப்போ ஒரு ஆக்சிடென்டே நடக்கணும் அப்படின்னா நீங்க வழிபாடு பண்ண பண்ண ஒரு பரிகாரம்ன்றது முன்னாடியே உங்களுக்கு முன்கூட்டியே தெரிய வச்சு அந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது என்ன ஆகும்னா, நீங்க ஒரு வண்டியில வேகமா போறீங்க, நடுவுல வந்து ஒரு நாய் குறுக்க வந்து நின்னுடும், இல்லைன்னா ஒரு பூனை குறுக்கால வந்து நின்னுடும், இல்ல ஏதோ ஒண்ணு ஒரு வண்டி குறுக்கால வந்து நின்னுடும். அப்போ இந்த பக்கம் வர லாரி வந்து இந்த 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 நாயையோ இல்ல இந்த பூனையோ பார்த்து சடன் பிரேக் போடும்போது நீங்க இந்த நீங்க இந்த நாயோ பூனையோ பார்த்து சடன் பிரேக் போடுறப்போ ஒண்ணு வண்டி இந்த பக்கம் போயிட்டு உங்க உயிரை காப்பாத்தி கொடுத்துடும், இல்லைன்னா அந்த லாரி அதை பிரேக்கை போட்டு அங்க நிறுத்திட்டு அது அந்த வழியா போற மாதிரி காப்பாத்தி கொடுத்துடும். அடிப்படாதுன்னு சொல்ல மாட்டேன், ஆனா நம்ம உயிரை காப்பாத்திக்கலாம். இதுக்கான சொல்யூஷன் இந்த பரிகாரம்ன்றது நமக்கு கொடுக்குமானா நிச்சயமா கொடுக்கும். அதுவும் வந்து இது எப்படி இந்த பரிகாரம் கொடுக்கும்னா, ஒண்ணு தேவ பக்தி தேவை, இன்னொன்னு அது கரெக்டான அந்த ப்ராப்பரான சொல்யூஷன், கரெக்டா அந்த புண்ணிய கர்மாவெல்லாம் இதை நம்ம செய்யறப்போ நிச்சயமா இதுக்கான தன்மையை நீங்க வந்து பார்க்கலாம்.
இப்படிதான் அந்த இடத்துல வந்து கிரகங்கள் அதனுடைய தன்மைகளை மாத்தி வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது நம்ம கையில தான் இருக்கே தவிர அடுத்தவங்க கையில இல்லை. அது போல நான் சொல்றபடி இந்த ஜோதிட ஞானத்திலயோ இல்லைன்னா நீங்க இந்த கிரகங்களை பத்தியோ இல்லைன்னா ஏதோ ஒரு புதிய புக்கு ஒரு நூலை வாசிச்சா கூட அதுல உங்களுக்கான ஒரு சொல்யூஷன் வந்துட்டு கிடைக்குமானா நிச்சயமா வந்து கிடைக்கும். எப்பவுமே நீங்க கோயில்களுக்கோ இல்ல வெளியில நீங்க எங்க போனாலும் என்னைக்குமே மனுஷங்களை கவனிக்கிறதை விட இயற்கையை கவனிக்கணும். இந்த இயற்கை என்ன சொல்ல வருது, இந்த சயின்ஸ்லாம் என்ன அப்படின்றத கவனிச்சீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கே வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் அந்த சயின்ஸை வச்சே சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ புடவை கடைக்கே போறீங்க, இந்த புடவை நல்லா இருக்கா, எடுக்கலாமா, இது சாமிக்கு எடுக்கலாமா, இல்ல இது நமக்கு எடுக்கலாமா, நல்லா இருக்குமா அப்படின்னு வைக்கிறப்போ எதர்ச்சியா அந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு போன்ல அவங்களுடைய இஷ்டப்படி பேசிட்டே போவாங்க. இந்த புடவை நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போவாங்க. இல்ல ஏன் நீ எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொல்லி போன் கால்லயோ இல்ல வெளியில நாலு பேரோ இந்த மாதிரி பேசுறதோ அந்த மாதிரி போகும்போது அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சைன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த சயின்ஸ் எல்லாமே நீங்க கண்டிப்பா கவனிச்சீங்கன்னா இந்த இயற்கை உங்ககிட்ட முன்னாடி சொல்ல வர்றதை நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம், அதை நீங்க புரிஞ்சுக்கலாம். இந்த இயற்கையான ஒரு சயின்ஸ் நமக்கு சொல்ல வர்றதை நீங்க நிராகரிக்காம இருந்தாலே நம்மளால பல விஷயங்கள்ல ஜெயித்து போய் போயிட்டே இருக்க முடியும். மனுஷங்க சொல்றதெல்லாம் உண்மையா, மனுஷங்க சொல்றதுதான் நடக்குமா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. இந்த இயற்கை உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிருச்சுன்னா இந்த இயற்கையினால உங்களுக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட விஷயங்கள் நடக்குது, அந்த சயின்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா இந்த மனுஷங்க பாசிட்டிவா சொன்னாலும் சரி, இந்த மனுஷங்க நெகட்டிவா சொன்னாலும் சரி, எனக்கு கேட்டா எந்த மனுஷனும் பாசிட்டிவாலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்ல மாட்டான். ஏன்னா எந்த ஒரு மனுஷனும் ரொம்ப ஒரு நல்ல மனசோட இருக்கிறதோ இல்ல அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான சூழ்நிலையோ இல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஆராவோ இருக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்துல கிடையாது. அதுக்காக நல்ல விஷயங்களை சொல்றவங்களை மட்டுமே நம்புங்க அப்படியே நான் சொல்லல. ஆனா விட இயற்கையை அதிகமா நம்புங்க, மனுஷங்களை விட தெய்வத்தோடைய ஆசீர்வாதத்தை நீங்க நம்புங்க. எத்தனை ஜோசியர் சொன்னாலும் சரி, நான் அது ஓப்பனாவே சொல்றேன், நான் ஒரு அஸ்ட்ராலஜர், ஆனா ஓப்பனாவே நான் சொல்றேன். ஜோதிட சாஸ்திரம் சொன்னாலும் சரி, ஜோசியர் சொன்னாலும் சரி, இறைவன் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு அப்படின்னா, இந்த கிரகங்கள் உங்களுக்கு வழி விட்டுருச்சு அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல காரகத்துவம் மாத்திதான் வேலை செய்யுமே தவிர அது இப்படித்தான் இது இப்படித்தான் சொல்றதுனால இந்த மனுஷங்க சொல்றதுனால எல்லாம் அங்க வேலை செய்யாது. இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னொன்னு, நீங்க ஒரு ஆரம்பிக்கிறப்போவே ஏதாவது ஒண்ணு நெகட்டிவ், இப்போ ஒரு இயற்கையோட சயின்ஸே வந்து உங்க நெகட்டிவா உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, ஆஹ் அதாவது இப்போ நீங்க வந்து ஒரு கோவிலுக்கு போறீங்க, ஒரு ஏதோ ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஒரு நெகட்டிவா தெரியுது, வரும்போதும் அப்படி தெரியுதுன்னா இயற்கை வந்து இதை வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க, இல்ல அதுக்கான பரிகாரம் பண்ணிட்டு ஆரம்பிங்க. இப்படிதான் இந்த கிரகங்கள் வந்து நமக்கு ஒரு உள்ளுணர்வுல வந்து தூண்டி விடுமே தவிர, இப்படிதான் நமக்கு இயற்கை வந்து பேசுமே தவிர மனுஷங்க பேசுறது உண்மை அப்படின்றத நம்ம என்னைக்குமே எடுத்துக்க வேண்டாம். அது வந்து சரிப்பட்டும் வராது.
இந்த கிரகங்களை நம்ம உடம்புக்குள் நம்ம உடலுக்குள்ளாரையும் நவ துவாரங்களா தான் வேலை செய்யுது. ஒரு மனுஷன் பிறக்கும் போதும் இந்த கிரகங்கள் எப்படி ஆட்டி வைக்குதோ, எப்படி வந்து ஆரம்பிக்குதோ, அதே போல நம்ம இந்த பூமியை விட்டு போகும்போதும் அதுங்க கரெக்டா வழி அனுப்பி நம்மள ஒவ்வொரு கிரகமா மறைய வச்சு கொண்டு போய் கொடுக்குது. இதுல நீங்க சொல்றது கேட்டிருப்பீங்க நிறைய பேர், சக்ராஸ் எல்லாம் பிளாக் ஆயிடுச்சு. உண்மையா நான் சொல்றேன், சக்ராஸ் எல்லாம் பிளாக் ஆனா ஒரு மனுஷன் உயிரோடயே இருக்க முடியாது. ஏன்னா சக்ராஸ் எல்லாம் என்னைக்கு எல்லாருக்கும் பிளாக் ஆகுதோ அன்னைக்கு அந்த மனுஷன் வந்து உயிர் அற்ற ஒரு பொருளாதான் நிற்பான். அவனுக்கு உயிர்ன்றதே அந்த இடத்துல இருக்காது. இப்போ நம்ம ரூட் சக்ரா ஓப்பனா இருக்கு அப்படின்னா மட்டும்தான் நம்மளால உயிர் வாழவே முடியும். அப்புறம் எப்படி இந்த சக்ராஸ் வந்துட்டு பிளாக் ஆகும்ன்றது என்னுடைய ஒரு கேள்வி. ஏன்னா இதுதான் வந்து உண்மை. எப்பவுமே எந்த ஒரு மனுஷனுக்கும் சக்ராஸ் பிளாக் ஆகுதுன்னு சொன்னா தயவு செய்து நம்பாதீங்க. அது இம்பேலன்ஸ்டா இருக்கலாம், ஆனா எந்த ஒரு சக்ராஸும் வந்து பிளாக் ஆகாது. ஏன்னா அது பிளாக் ஆனா நம்ம உயிரோடவே இருக்க முடியாது. இந்த சக்கரங்கள் வந்து சீரா இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? இதுக்கு கிரகங்கள் சம்பந்தம் இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. நீங்க நவகிரகத்தை ஒரு இருபத்தி நாள் இருபத்தி ஏழு தடவை சுத்தி வரும்போது உங்க விதியை மாறுறதை நீங்க வந்து பார்க்கலாம். உடனே இங்க வந்து என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க, முதல்ல செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து நீங்க கமெண்ட் போடுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் இது ஓப்பனா தான் சொல்றேன். நவகிரகங்களை ஒரு இருபத்தி ஏழு நாள் இருபத்தி ஏழு தடவை சுத்தி வந்து நீங்க உங்க உங்களுடைய ஒரு கோரிக்கைய நீங்க முன் வச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஏதோ ஒரு மாற்றத்துக்கான வழியை நீங்க நிச்சயமா பார்க்கலாம். அதுக்காக இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாவது நாள் பூமியை பிச்சுக்கிட்டு கொட்டும், இந்த கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனா ஒரு மாற்றத்தை கொஞ்சம் கொஞ்சமா சிறுக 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 நீங்க வந்து பார்க்கலாம். ஏன்னா இப்போ லைட்டு நீங்க சுவிட்ச் போட்டா கூட கொஞ்ச நேரம் கழிச்சுதான் இங்க லைட் எரியும். அது போல நீங்க வழிபடும் போது உங்களோட பரிகாரங்களை செய்யும் போது கொஞ்ச நாள் கழிச்சுதான் அது வந்து வேலை செய்யும். முதல்ல அது நான் சொல்ல வர்றதும் இதுதான், இயற்கையை கவனிங்க. நவகிரகங்கள் இந்த இயற்கை மூலமா பேசுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு பாசிட்டிவா நடக்குதா நெகட்டிவா நடக்குதான்றதை பார்த்துட்டு அதுக்கான பரிகாரத்தை அந்த பரிகார தெய்வத்துக்கிட்ட போய் நீங்க முறையிடுங்க. இப்படி நீங்க பண்றப்போ உங்களோட வாழ்க்கை மாறுறதை நீங்க பார்க்கலாம், உங்க உடல் மாறுறதையும் நீங்க பார்க்கலாம், உங்களோட இன்ட்யூஷன் மாறுறதை நீங்க பார்க்கலாம். இப்படிதான் அந்த இடத்துல வந்து கிரகங்கள் வேலை செய்யுதுங்க. நம்ம பலன்களை நம்ம மாத்திக்க முடியும்னா இப்படிதான் வந்து மாத்திக்க முடியும். சோ முதல்ல நீங்க மனுஷங்களை சொல்றதை கேட்கறத விட்டுட்டு இந்த இயற்கை சயின்ஸை நீங்க கவனிக்க ஆரம்பிச்சீங்கனாலே பல விஷயங்கள் உங்களுக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும், தெரிய ஆரம்பிக்கும், புரிய ஆரம்பிக்கும். இதுதான் வந்து கிரகங்களுடைய உண்மை தன்மை. அது மாத்தி வேலை செய்யறதும் இப்படித்தான், சரியா வேலை செய்யறதும் இப்படித்தான். இதுல உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா நீங்க வந்து தாராளமா கேட்கலாம்.
Thank you so much. நல்லா இருந்தது, நிறைய விஷயம் பேசியிருந்தீங்க. நடுவுல கொஞ்சம் ஸ்டக் ஆச்சு, அப்புறம் திருப்பி கரெக்டா வந்துருச்சு. ஆஹ் கிரகங்களை பத்தி பேசும்போது அந்த சர்டன் டைம் வந்து ஸ்டக் ஆகி திருப்பி வந்து கனெக்ட் ஆகுது, எதுவுமே சொல்ல முடியல.
ஓ ஓகே.
Thank you so much Masilamani sir.
Hello, good morning ma'am.
ம்
ஆஹ் சொல்லுங்க.
ஆ நல்லா சொன்னீங்க மேம். இப்போ நமக்கு வந்து ஒரு பிரச்சனைக்குரிய காலம் அப்படின்னா வந்து அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு சொல்ல வரீங்க?
இப்போ நமக்கு ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு காலமா இருக்கு அப்படின்னாலே நமக்கு ஒரு கர்மான்றது பலமா இருக்கு. நம்ம எப்பவுமே அந்த கிரகங்கள் இப்போ கெட்டது செய்யறதா இருந்தா நம்ம உயிரே நமக்கு பிரச்சனையா தான் இருக்கும். ஆனா அதையும் தாண்டி நம்ம உயிரோட இருக்கும். சில விஷயங்கள்ல மட்டும் அந்த இடத்துல மாத்திருக்கேன்னா அதுக்கான பரிகாரம் கண்டிப்பா இருக்கும். இப்போ ராகு தசையில உங்களுக்கு வந்து பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா நிறைய கொடை வளர்ம தான தர்மங்களை நிறைய யாரெல்லாம் உங்களுக்கு உதவின்னு கேட்டு இறைவன் சும்மாலாம் இருக்க மாட்டார். நீங்க ஒரு கோயில்ல போய் பரிகாரம் பண்ணீங்கன்னா அந்த இடத்துல பாருங்க, ஒண்ணு உதவின்னு கேட்டு யாராவது வருவாங்க, இல்ல காக வடிவத்துல ஏதோ ஒண்ணு வந்து உங்க முன்னாடி நிற்கும், இல்லைன்னா யானை உங்க முன்னாடி வந்து ஏதாவது பழம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க கவனிக்கிறப்போ அதுக்கு ஒண்ணு பரிகாரத்தை நீங்க பண்ணும்போது இதெல்லாம் செய்யறப்போ அந்த இடத்துல பரிகாரமா மாறிடும். இப்ப நீங்க அதுல நிறைய அந்த சேரிட்டி ஒர்க்குன்றது ராகுதசையெல்லாம் நீங்க வந்து பண்ணும்போது நிறையவே அந்த மாற்றங்களை நீங்க வந்து உணர்வீங்க.
ஓ,
நீங்க அந்த கோயில் இந்த அதுக்காக தான் நான் சொல்றது, இந்த பரிகாரம்னு செய்யறப்போ உங்க சுத்தி இருக்க சயின்ஸ் எல்லாம் நீங்க கவனிங்க. உங்ககிட்ட அப்போ யாராவது வந்து ஒண்ணு தானம்னு ஒண்ணு கேக்குறாங்களோ இல்ல சேரிட்டி ஒர்க்கோ வராங்களோ நீங்க அதை நிராகரிக்காம செய்யுங்க. அதுக்காக அவங்க கேட்டதெல்லாம் கொடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் உங்களால முடிஞ்சதை நீங்க தாராளமா செய்யலாம். அப்படிங்கிறக்க அப்படி நடக்கிறப்போ இதனுடைய பரிகாரத்தை இதனுடைய தன்மையை அது கொஞ்சம் வீரியத்தை குறைச்சு கொடுக்கும். அதாவது கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனா அதோட தன்மையை அது குறைச்சிக்கும்.
சரிங்க மேம். அப்புறம் இப்போ உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனைனா திரும்ப திரும்ப வந்துக்கினே இருக்கு.
இந்த பிரச்சனை எங்க இருக்குமா? இப்போ உங்க உடம்புல இப்போ ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா உங்களுடைய கர்மா அந்த ஸ்கின் ப்ராப்ளம் உடைய பேஷண்ட்ஸ்ல அவங்களுக்கு வழிகாட்டுறது மூலமா தான் சரியாகும். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுக்கான தீர்வு வந்து எங்க இருக்கும் அப்படின்னா, இதே போல ஸ்கின் ப்ராப்ளம் உள்ள யாராவது பீப்புள் இருக்காங்க, ஒரு லெப்ரசி ஹோம்லாம் இருக்குன்னா அதுக்கு ஒரு இருநூறு ரூபா ஒரு நூறு ரூபாய் இந்த மாதிரி ஒரு சேரிட்டி ஒர்க் தாராளமா நீங்க வந்து போடுங்க. இல்லைன்னா அந்த மாதிரி தன்மையில நீங்க கோயிலுக்கு போகும்போதோ வெளியில வரும்போதோ யாராவது வந்து ஏதாவது சா ஒரு சாப்பாடு இந்த மாதிரிலாம் தண்ணி எல்லாம் கேக்குறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க தாராளமா செய்யுங்க. ஏன்னா நம்ம கர்மா எங்க இருக்கோ நம்மளோட தீர்வும் அது நோக்கி தான் இருக்கே தவிர வேற எங்கேயுமே அது கிடையாது.
ஓகேங்க மேம். மேம் உங்களை கான்டாக்ட் பண்றதுனா எப்படி மேம்?
சார் கிட்ட நம்பர் இருக்கும் மேம்.
ஓகேங்க மேம்.
மேடம், கூடிய சீக்கிரத்துல அப்பாயின்மெண்ட் பேசிக்ல வந்து ஆப் வந்துடும். ஸோ ஆப்ல வந்து கன்சல்டிங் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ப்ராசஸ் ஜனவரில இருந்து அது ஆரம்பிச்சிருவோம்.
ஓ
ஏன்னா லான்ச்சிங் ஜனவரி தை மாசத்துல பண்ணலாம்னு சொல்லி பிளானிங் இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லாமே டீட்டெயில் நம்ம பண்ணுவோம். குரூப்ல அப்டேட் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ எல்லாமே நான் ஆன்லைன் கன்சல்டிங் எல்லாமே அதுலயுமே அதுலேயே பண்ணிக்கலாம், அந்த ஆப் மூலியமா பண்ணிக்கலாம்.
சரி,
கொஞ்சம் ஸ்லோவாயிடுச்சு, அது ஃபாஸ்ட் பண்ணி. ரமேஷ் சார்.
ஓகேங்க மேம். Thank you ma'am.
ஐயா, ஆமா, இது வீட்டுக்கும் அந்த கிரகங்களுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு ஒரு கொஸ்டின்.
thank you ma'am. எதுங்க?
நம்ம வீட்டு நம்ம வீடு, நம்ம தங்கி இருக்கோம்ல வீடு, இதுக்கும் கிரகங்களுக்கும் சம்பந்தமா இருக்கான்னு கேட்கிறோம் ஒண்ணு.
ம்
இருக்கு.
இன்னொரு கொஸ்டின் வந்து இப்போ நிறைய பேர் சொல்றாங்கல்ல, அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தெய்வம்னு, ஆதி தெய்வம், அதை வழி ஆமா அதை வழிபட்டா நமக்கு அது பிரச்சனை குறையுமா?
அதே சொல்லுவேன்.
இந்த ரெண்டு கொஸ்டினுக்கும்.
ஓகேங்க. ஒவ்வொரு வீட்லயும் கிரகங்கள் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இருக்குங்க. ஏன்னா கிரகங்கள் இல்லாத இடமே கிடையாது. கண்டிப்பா கிரகங்களும் இருக்கு. அங்க வந்து அஷ்டதிக் பாலர்களும் சஞ்சாரம் செய்வாங்க, தெய்வங்களும் சஞ்சாரம் செய்யும், குலதெய்வம் சஞ்சாரம் செய்யும், ஆஹ் இது இல்லாத சில தேவதைகளும் சஞ்சாரம் செய்வாங்க. ஆனா இதையும் தாண்டி ஒரு வீட்டுல வந்து நெகட்டிவிட்டி நடக்குது அப்படின்னா அதுதான் நாம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒண்ணு நெகட்டிவான ஒரு பீப்புள் சுத்தி சரௌண்டிங்ஸ்ல இருந்துகிட்டே இருப்பாங்க, இல்ல அவங்களோட மனநிலை வந்து ஒரு நெகட்டிவான ஒரு தாட்ஸ்லயே இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு இருக்கிறப்போ அந்த இடத்துல நல்ல சக்திகள் வேலை செய்யாது. வேலை செய்யாதுன்னா அதுங்களுக்கு அது பிடிக்காது. அப்போ அந்த இடத்துல சில நெகட்டிவிட்டி, ஒரு நம்ம ஒரு பயம், ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு டென்ஷன், ஒரு அன்சைட்டி இருக்குமே தவிர ஆஹ் இதை தவிர்த்து வேற எந்த ஒரு ஒரு பெரிய பாதிப்பும் இருக்கிறதுக்கு இந்த கிரகங்கள் ரீதி ரிலேட்டடா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
பட் கிரகங்கள் உங்களோட ஜாதகப்படி ஒரு நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்க கூடாத ஒரு நிலையில இருக்கு அப்படின்னா இந்த நெகட்டிவிட்டி கண்டிப்பா அந்த இடத்துல வேலை செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்போ இதுக்கு வந்து என்ன செய்யணும்னா டெய்லி நம்ம வீட்டுல ஆஹ் சாம்பிராணி போடணும். ஆஹ் பச்சை கற்பூரம் கண்டிப்பா நீங்க பச்சை கற்பூரம், வசம்பு, அப்புறம் இது இது எல்லாமே இந்த ஒரு தூபக்கால், இது எல்லாத்தையுமே நீங்க போடுறப்போ அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவிட்டி இருந்துகிட்டே இருக்கிறப்போ அந்த கிரகங்களால பெருசா ஒரு பாதிப்புக்குள்ளர நம்மளை கொண்டுட்டு போக முடியாது. அப்போ சுத்தி நம்மளை சுத்தி போற பாசிட்டிவ் ஆரா நம்ம இருந்துகிட்டே இருக்கோம், நம்ம வந்து போட்டுக்கிட்டே இருக்கோம்னா இந்த நெகட்டிவிட்டில இருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம்.
சரி. ஓகே.
அந்த அதிதெய்வத்தை பத்தி கேட்டீங்க இல்லையா? ஆமா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு அதிதெய்வம் உண்டு. அந்த அதிதெய்வத்தை நீங்க வழிபடும் போதும் அதனுடைய விமோச்சனம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க.
நன்றி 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 நன்றி.
உம் வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்குங்களா?
இருக்கு. Thank you so much madam, முடிச்சுக்கலாம். Thank you.
Yeah, thank you sir, thank you so much.